Hi friends, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். பாசுமதி ரைஸ் வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பிரியாணி செட் சேர்த்திடலாம். 2 பிரிஞ்சி இலை, 4 ஏலக்காய், 2 பட்டை, ஒரு லவங்கம் எல்லாம் சேர்த்தி நல்லா எண்ணெயில் பொரிய விடலாம். கொஞ்சமாக சோம்பும் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடலாம். இப்போ நம்ம 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் பொடி பொடியாக, அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணங்குறதுக்காக கல்லுப்பும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்திக்கலாம். அதோட சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே வந்து நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக தயிர் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா வேணுன்னா 1 ஸ்பூன் நீங்கள் சேர்த்திக்கலாம். நம்ம இந்த பிரியாணி செட்டெல்லாம் போட்டனால நாங்கள் வந்து இதில் சேர்த்தல. அப்புறமா நாட்டுக்கோழியை சேர்த்திட வேண்டியதான். அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட வேண்டியதான். மசாலாலாம் சிக்கனில் பிடிக்கிறக்காக அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம் மிதமான சூட்டில். சிக்கன் வேகிறக்காக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம 6 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். நாட்டுக்கோழிங்கிறனால வந்து ரைஸ் கூட சேர்த்து வேக வைக்கும் போது வேகாது. ஸோ நம்ம முன்னாடியே குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். 4 டம்ளர் தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். 4 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு 10 நிமிஷம் அந்த குக்கர் விசில் அடங்குற அளவுக்கு ஊறட்டும். அது வரைக்கும் ஊறட்டும். இப்போ விசில் அடங்கிருச்சு. சிக்கன்லாம் முக்கால் வேக்காடு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்து விட்டுறலாம். தண்ணி வந்து நீங்கள் கரெக்டான அளவில் ஊற்றிங்கன்னா தான் பிரியாணி வந்து நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒரு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 1.5 கப் ஊற்றணும். இன்றைக்கி நாங்கள் 4 டம்ளர் எடுத்திருக்கோம். அதனால் 6 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூடான சுவையான பிரியாணி ரெடி ஆயிருச்சு. குழையவும் இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை. கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.